வணக்கம். இலங்கையில் தேர்தல் வருகின்ற செப்டம்பர் 21ஆம் தேதி இன்றைய நாளில் தபால் மூலமான வாக்களிப்புகளின் முதல் கட்டம் நிறைவுக்கு வந்திருக்கிறது. 80% தபால் மூலமான வாக்களிப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இன்றைய நாள் அதுபோல 4ஆம் தேதி 5ஆம் தேதி ஆகிய நாட்களில் இடம்பெற்ற தபால் மூலமான வாக்களிப்பில் தங்களது அஞ்சல் மூலமான வாக்குகளை செலுத்த முடியாமல் போன அரசாங்க ஊழியர்கள், தேர்தல் கால சிறப்பு ஊழியர்கள் 7 லட்சம் பேர், 7,12,321 பேர். அந்த 7,12,321 பேரில் 80% செலுத்தியிருக்கு. ஏனையோருக்கு வருகின்ற 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் அதே அரசாங்க செயலகங்கள், அதுபோல மாவட்ட செயலகங்கள் போன்ற இடங்களிலும் இராணுவ போலீஸ் முப்படையினரின் முகாம்களில் தங்களுடைய வாக்குகளை செலுத்தக்கூடிய வசதி இருக்கிறது என்ற விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். இந்த தேர்தல் வாக்காளர் அட்டைகள் இப்பொழுது விநியோகிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. உங்களது பகுதியில் உள்ள வாக்காளர் அட்டைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி பெற்றுக்கொள்ள முடியாதோருக்கு எங்கே பெற்றுக்கொள்ளலாம் என்ற விவரங்களை இன்றைய செய்திகளின் ஊடாக உங்களுக்காக மேலோட்டமாக சொல்கின்ற அதே வேளையில் அடுத்த காணொலியில் விவரமாக கொண்டு வருகிறேன். தேர்தலில் இம்முறை வாக்களிப்பது எவ்வாறு? இது பல பேருக்கு பெரும் குழப்பமாக இருக்கின்ற விடயம். படித்தவர்கள், கற்றவர்கள், ஓரளவுக்கு விவரம் தெரிந்தவர்கள், கடந்த கால தேர்தல்களில் வாக்களித்தோருக்கும் கூட இது இம்முறை சின்ன குழப்பமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், விருப்பத் தெரிவுகள் என்ற ஒரு விடயம் இம்முறை அழுத்தமாக சொல்லப்படும் போது அதை பற்றிய விளக்கமான தனியான காணொலி ஒன்றை வழங்கியிருக்கிறேன். எனக்கு இன்று சந்தோஷமாக இருந்தது என்று ஒரு சில இடங்களுக்கு போயிருந்த வேளையில் பல பேர் அந்த காணொலியை பார்த்து தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்திருந்தார்கள், வாழ்த்துக்களை பகிர்ந்திருந்தார்கள், பல பேர் அதை பகிர்ந்திருந்தார்கள். என்று என்னுடைய மகள் தனியார் வகுப்பு ஒன்றுக்கு போகின்ற நேரம் அவரை அழைக்கச் சென்ற வேளையில் ஒரு முச்சக்கர வண்டி நண்பர் அவரும் இருந்து அதை பார்த்துக் கொண்டிருக்கிறார் மிக தெளிவாக. என்னை அவர் கவனிக்கவில்லை, பார்த்துக் கொண்டிருந்தார். எனவே இது பல பேருக்கு போய் சேர வேண்டிய ஒன்று. இது என்னுடைய காணொலி என்பதற்காக அல்ல, அதிலே சொல்லப்படுகிற விடயங்களுக்காக பல பேருக்கு செல்ல வேண்டிய ஒன்று. ஆனால் தேர்தலை பற்றிய செய்திகளை இந்த நாளில் பார்க்கும் போது 3 வேட்பாளர்களுக்கு இடையில் கடும் போட்டி நிலவி கொண்டிருக்கிறது என்பது உண்மை. ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாஸ் இந்த 3 பேருக்கும் ஆதரவாக இணையதள பிரசாரங்கள், ஆன்லைன் பிரசாரங்கள் கடைகட்டி இருக்கின்றன. அதுபோல வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெரு நடப்போர், யாருக்கு உங்க வாக்கு, காட்டத உபை சந்தை, இப்படியான கேள்விகளோடு ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குசலம் விசாரிப்பதை விட இந்த முறை எலெக்ஷன் எப்படி என்று கேட்போர் தான் அதிகம். எனவே இந்த போட்டிகளின் மத்தியில் தொண்டர்கள் மத்தியில் மட்டுமல்ல, மேடைகளிலே பேசுகின்ற தலைவர்கள் மத்தியிலும் பரஸ்பர குற்றச்சாட்டுகள், பழி சுமத்தல்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இந்த அவதூறு பரப்புகின்ற விடயங்களை பற்றி நேற்றைய நாளில் ஒரு வழக்கு விடயத்தை பற்றி சொல்லியிருந்தேன். இது காலத்தின் மிக முக்கியமான ஒரு விடயம் என்ற காரணத்தால் இப்படியான மேடைக்கு மேடை சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை அடுத்தவர் தன்னுடைய வாய் வார்த்தைகளால் தான் தடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் பரஸ்பரம் இந்த 3 பேரும் தங்களுக்குள்ளே சுமத்துகின்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த 3 பேரும் முதல் கட்ட வேட்பாளர்கள், அடுத்து 2 பேர், அதுக்கு பிறகு 2-3 பேர் என்று இருக்கின்றார்கள். இதை பற்றி உங்கள் மத்தியில் கேட்கப்படுகின்ற சில கேள்விகள், என்னிடம் கேட்கப்படுகின்ற கேள்விகளும் என்னை அடையாளப்படுத்துகின்ற விடயங்களாக இருக்கின்ற ஒரு சில விடயங்களை பற்றி இன்றைய நாள் செய்திகளில் பேச வேண்டும். அதற்கு முதல் இன்னொரு முக்கியமான விடயம் இன்றைய நாளில் பரபரப்பான விடயமாக வெளிப்பட்டிருந்தது.
பிரதான வேட்பாளர் ஒருவர் மீது தாக்குதல் முயற்சி ஒன்று இடம்பெறவிருப்பதாக தகவல் ஒன்று CIDயினர் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்திருப்பதை அடுத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக ஒரு பரபரப்பு தகவல். இது எந்த வேட்பாளரை நோக்கியது என்பது குறித்த விடயம் இல்லை. ஆனால் யாரும் தங்களுடைய தேர்தல் பரப்புரைகளை நிறுத்திக் கொள்ளவில்லை என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெற்கு பகுதிகளில் சிங்கள மக்கள் மத்தியில் இடம்பெறவிருந்த சில பிரசார கூட்டங்களை ரத்து செய்வதாக சில தகவல்களை வெளியாகி இருந்தது போதிலும் ஜனாதிபதி செயலகம் இதை மறுத்திருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் எந்த ஒரு கூட்டமும் நிறுத்தப்படவில்லை, இல்லாவிட்டால் அவர்கள் பிற்போடப்பட்டிருக்கின்றார்களே தவிர வேறு எந்த ஒரு கூட்டமும் ரத்து செய்யப்படவில்லை என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதுவேளை இன்னும் ஒரு முக்கியமான விடயம், அண்மை காலத்தில் பேசப்பட்ட அவதானிக்கப்பட்ட ஒரு விடயம் ஒன்று, மலையகத்திலே 4 சிறுவர்கள் பாடசாலை சென்ற வேளையில் காணாமல் போயிருந்தார்கள். அந்த 4 பேரும் இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அந்த 4 பேரும் காணாமல் போயிருந்தது ஹட்டன் நோர்வூட் வெஞ்சரில் இருந்து, ஆனால் இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ராகம பகுதியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த செய்தியோடு இந்த நாளில் இந்த நேரலை செய்திகளை ஆரம்பிப்பது பொருத்தமான நம்புகிறேன். வெஞ்சரில் காணாமல் போன இந்த 4 சிறுவர்களும் மூன்றாவது நாள் இந்த நாளில் மீட்கப்பட்டிருக்கிறார்கள் ராகம பகுதியில். இவர்கள் வேலை தேடி தாங்கள் வந்ததாக சொல்லியிருக்கிறார்கள். தங்களது குடும்ப சூழ்நிலை கருதியும் அதேபோல கல்வியில் பெரிதாக ஆர்வம் இல்லாத சூழ்நிலை கருதியும் இவர்கள் 4 பேரும் 10ஆம் ஆண்டு பயில்பவர்கள் கொழும்பு தேடி வந்திருக்கின்றார்கள் என்ற விவரம் வெளியாகி இருக்கின்றது. பத்திரமாக இவர்கள் வீடுகளில் இப்பொழுது ஒப்படைக்கப்படுகிறார்கள். சரி, இப்போது செய்திகளுக்கு செல். ஒரு முக்கியமான விடயம், எங்கள் மத்தியில் பல்வேறு பட்டோரும் ஒருவரை தங்களுடைய அபிமான ஜனாதிபதி வேட்பாளர் என்று மனதிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். இம்முறை கால சூழ்நிலை மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை குறிப்பிட்டிருந்தேன். சமூக மட்டத்திலிருந்தும் தாங்கள் பேசுகின்ற மொழியிலிருந்தும் தங்களது அடையாளங்களிலிருந்தும் ஒவ்வொருவரும் மாறுபட்டு வெளியே வருகின்றார். நாட்டுக்கு ஒரு ஜனாதிபதி தேவை, அவர் நல்லவராக இருக்க வேண்டும் என்பது ஒரு விடயம். நாடாளுமன்ற தேர்தல் என்று வரும்போது எங்களது பிரதிநிதிகளை கொண்டு செல்வோம், இப்போது நாட்டுக்கான ஒரு தலைவர் வேண்டும் என்று சொல்லி நினைப்போர் பலர். வடக்கிலே ஒரு சிலர் இல்லாவிட்டால் வடக்கிலே பெரும்பாலானோருக்கு இருக்கின்ற ஒரு விடயம், இது சிங்கள ஜனாதிபதி ஒருவரை தெரிவு செய்கின்ற விடயம், எங்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. இது சரியானதா தவறானதா என்பது அவரவர் நிலைப்பாட்டில் நான் விட்டு விடுகிறேன். ஆனால் இதில் இருக்கின்ற மிக முக்கியமான விடயம், இலங்கை என்பது ஒரு நாடாக இங்கே இருக்கின்ற வேளையில் அந்த நாட்டை ஒருவர் ஆள்கின்றார். அதன் தாக்கம் வடக்கிலிருந்து தெற்கு, கிழக்கிலிருந்து மேற்கு என்று அனைத்து இடங்களிலும் எதிரொலிக்கும் போது எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அது துணிக்கும் வேளையில் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்தார். அவரது வாக்குகளை இல்லாவிட்டால் அவர் ஜனாதிபதியாக வருவதை சிறுபான்மையினர் வாக்குகள் தீர்மானிக்கவில்லை. ஆனால் அவரது தாக்கம் யாருக்கு இருந்தது? எல்லோருக்குமே இருந்தது. அதற்கு பிறகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்துதான் நாட்டின் நிலைமையை ஓரளவுக்கு சீருக்கு கொண்டு வந்தார் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இன்னமும் அவர் இதை சிறப்பான முறையில் செய்திருக்கலாம் என்ற விமர்சனங்களும், அவர் நாட்டுக்கு மோசமான நிலைமையை கொண்டு வந்தவர்களை அவர் தண்டிக்கவில்லை, நாட்டிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணமாக சொல்லப்படுகிற பணத்தை மீள கொண்டு வரவில்லை என்று அவர் மீது இன்னமும் குற்றம் சுமத்தப்பட்டுக் கொண்டே இருக்கு. இப்படியான விமர்சனங்கள் இருக்கும்போது 3 முன்னணி வேட்பாளர்கள் இந்த 3 பேர் தான் என்பது வெளிப்படையாக தெரிகின்ற விடயம். நான்காவதாக நாமல் ராஜபக்சவை குறிப்பிடுகின்றார்கள். ஐந்தாவதாக தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற அரியநேத்திரனை குறிப்பிடுகிறார்கள். இதேவேளையிலே மலையக மக்களுக்காக என்று மலையக அரசியல் அரங்கம் மூலமாக களமிறங்கி இருக்கின்ற மயில்வாகனம் திலகராஜாவின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்னும் 2 நாட்களில் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது.
அவரும் தன்னுடைய மக்களின் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பதற்காக இம்முறை களமிறங்கி இருக்கின்றார். தான் வெல்வதற்காக அல்ல, மக்களின் பிரச்சனைகளை சொல்வதற்காக என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்த இடத்திலே ஒரு சிலரின் கேள்வி, அரியநேத்திரனை தமிழரசு கட்சியை நிராகரித்து விட்டது அவரது கட்சி அது. இதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தலை புறக்கணிக்க சொல்கிறது. இப்படி இருக்கும்போது என் போன்ற ஒரு சில சமூக ஊடகங்களும் சில ஊடகவியலாளரும் தான் அவரை பெருப்பித்து காண்பிக்கின்றார்கள் என்று சொல்கிறார். நான் உங்களிடம் கேட்கின்ற கேள்வி, முதல் 3 பேர், அந்த 3 பேரின் வரிசை கிரமம் எப்படி என்று சொல்லி நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நான் வயதின் அடிப்படையில் சொன்னால் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ், அனுரகுமார திசாநாயக்க இந்த 3 பேர் தான் முன்னணி வேட்பாளர்களாக இருப்போம். நான்காவதவராக தனக்கு இருக்கின்ற கட்சி செல்வாக்கு, அதுபோல குடும்ப செல்வாக்கின் அடிப்படையில் நாங்கள் நாமல் ராஜபக்சவை வைப்போம். இந்த 4 பேருக்கு பிறகு அடுத்து யார் கூடுதலான வாக்குகளை எடுக்கப் போகின்றவர்? நீங்களே எந்த கட்சியின் ஆதரவாளராக நீங்கள் இருந்தாலும், உங்கள் வாக்கு யாருக்கு செலுத்தப்படுவதாக இருந்தாலும், ஐந்தாவதாக யாருக்கு கூடுதலான வாக்குகள் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது என்று கணக்கு போட்டு சொல்லுங்கள். திலித் ஜெயவீரவா, இல்லாவிட்டால் விஜயதாச ராஜபக்சவா, சரத் பொன்சேகாவா, வேறு யார் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற மற்றவர்கள் பெரிய அளவில் வெளியே தெரியப்பட்ட நுவான் போபகே ஓரளவுக்கு இளைஞர் மத்தியில் அவர் அறியப்பட்ட ஒருவராக இருக்கின்றார் மக்கள் போராட்ட முன்னணி சார்பாக. மற்றவர்கள் யார் இதுவரைக்கும் அடையாளப்பட்டவர்கள், இல்லாவிட்டால் தாங்களை தேர்தல் பிரசாரம் மூலமாக வெளியே கொண்டு வந்தவர்கள்? அப்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு தமிழ் பேசும் மக்களின் வாக்குகளை வடக்கு கிழக்கில் எடுத்துக்கொண்டு இப்பொழுது பொலிகண்டி முதல் பொத்துவில் வரை என்று தன்னுடைய தேர்தல் பிரசாரங்களை நமக்காக நாம் வந்து ஆரம்பித்திருக்கின்ற அரியநேத்திரனுக்கு ஓரளவு வாக்கு செல்வாக்கு இருக்கிறது என்பது உண்மைதானே. எனவேதான் அவரை நாங்கள் பல பேரும் ஐந்தாம் அவராக குறிப்பிடுகிறோம். சில வழிகளில் அவர் நான்காம் அவராக இருக்கக்கூடும். இதன் உண்மையின் யதார்த்தம், களநிலை யதார்த்தம். இப்போது பார்க்கின்ற போது ஆன்லைன் சர்வேஸ், இணைய வழி மூலமான இந்த கணக்கீடுகள், அதுபோல மாதிரி வாக்குகள், இப்படியான விடயங்கள் மூலமாக அனுரகுமார திசாநாயக்க கொஞ்சம் முந்திக் கொண்டிருப்பதாக, சஜித் பிரேமதாஸ் அவருக்கு அடுத்தடுத்து இருப்பதாக எல்லாம் சொல்லப்பட்டு வருகின்ற வேளையில் தேசிய புலனாய்வு அறிக்கையில் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் ரணில் விக்ரமசிங்கே இரண்டாவதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. சஜித் கீழே விழுந்திருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. பல்வேறு கணிப்புகள் தான் இவை, ஒவ்வொரு மாதிரி கணிப்பீடுகள். அதுவேளையிலே தபால் மூலமான வாக்களிப்புகளில் 80% வாக்குகள் நிறைவடைந்திருக்கிற நிலையில் அதில் வாக்களித்தோரிடம் அறியப்பட்ட விடயங்கள் என்று சொல்லி ஒரு சில விடயங்கள் கேட்கப்பட்டு அதிலே சஜித் பிரேமதாச முன்னிலையில் இருப்பதாக அவருக்கு சார்பான சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இது ஒரு முக்கியமான ஒன்று. அது அரசாங்க ஊழியர்கள் மூலமாக செலுத்தப்பட்ட வாக்குகள். சில வழிகள் பொதுவாக ஆட்சியில் இருப்பவர்களுக்கு தான் அரசாங்க ஊழியர்கள் அஞ்சல் மூலமான வாக்குகளின் முன்னணி இடம் வழங்கப்படும். இனி தேர்தல் உத்தியோகபூர்வமான வாக்கெடுப்பு கணக்கெடுப்பு வந்த பிறகுதான் இந்த உண்மைத்தன்மை எங்களுக்கு வெளியாகும். இப்போதைக்கு நாங்கள் அதை பற்றி சொல்ல முடியாது. வாக்களித்தோர் யாரும் தங்களுக்கான விடயங்களை சொல்லப் போவதில்லை. என்னிடம் கூட பல பேர் கேட்டார்கள், உங்கள் வாக்கு யாருக்கு? நான் சொல்லப் போவதில்லை. என்னுடைய ஜனநாயக உரிமை, என்னுடைய வாக்கு யாருக்கு என்பதை நான் மறைமுகமாக தான் வைத்திருப்பேன். அதை யாருக்கும் வெளிப்படையாக சொல்லப் போவதில்லை. அதுபோல இம்முறை தபால் மூலமாக வாக்களித்தோரில் ஒருவர் தான் யாருக்கு வாக்களித்தேன் என்று வாக்குச்சீட்டை தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே புகைப்படம் இட்டு வெளியிட்டார் என்று சொல்லி அவர் மீது வழக்கு பதியப்பட்டிருப்பதாக இந்த நாள் செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இது உண்மையில் சட்டவிரோதம். குறிப்பாக அரசாங்க ஊழியராக இருந்தால் என்ன, அஞ்சல் மூலமாக வாக்கெடுத்த யாராக இருந்தாலும் தங்களுடைய வாக்குகள் யாருக்கு வழங்கப்படும் என்பதை வெளியே விடக்கூடாது, அவ்வாறான செய்திகளை சொல்லக்கூடாது என்ற விடயம் முதலில் மிக முக்கியமான ஒன்று. எனவே இதை அவதானித்துக் கொள்ளுங்கள். இது யாருக்கும் சொல்லக்கூடிய விடயம் கிடையாது, சொல்லக்கூடாது என்பதுதான் இங்கே குறிப்பிடக்கூடியது. வவுனியாவை சேர்ந்த ஒருவர் இவ்வாறு இந்த நாளில் கைது செய்யப்பட்டதாக, அவருக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டதாக தெரிகிறது. இதை பற்றிய முழுமையான விடயங்களை ஆரம்பத்திலே சொல்லிவிட்டு இந்த நாளின் தலைப்பிலே நான் குறிப்பிட்ட விடயத்துக்கு செல்வேன். தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற்று வருகின்றது. இன்றைய நாளில் இறுதி நாள் முடிவடைந்து விட்டது, அதாவது முதல் கட்டத்தில். எனவே இதன் அடிப்படையில் சமூக வலைத்தளத்தில் தன்னுடைய வாக்குச்சீட்டை பதிவிட்டிருந்தார். தேர்தல் விதிமுறைகளை மீறியுள்ள செயற்பாடு என்று தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். இந்த சமூக வலைத்தள பதிவுக்கு எதிராக வவுனியா மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் ஆணைக்குழுவிடமும் தேர்தல் கண்காணிப்பு குழுவிடமும் முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. அவதானித்துக் கொள்ளுங்கள், இது மிக தவறான ஒரு விடயம். உங்களை தண்டிக்கக்கூடிய ஒன்று, சிறை அடைக்கக்கூடிய ஒன்று, அபராதம் விதிக்கக்கூடிய ஒன்று. இது ஒன்று. அடுத்த விடயம், இந்த தேர்தல் பரஸ்பரம் குற்றச்சாட்டுகள் நிறைந்தது. இணையதளம் மூலமாக அவதூறு பிரசாரங்களும் வெறுப்பூட்டு பிரசாரங்களும் மேற்கொள்ளப்படுகின்றன, பொய் பிரசாரங்கள் கொண்டு செல்லப்படுகின்றன என்று நேற்றைய நாளில் கேஃபே அமைப்பின் பணிப்பாளர் தெரிவித்திருந்தார். இப்போது மூன்று பிரதான வேட்பாளர்களும் ஒருவர் மீது ஒருவர் சுமத்துகின்ற குற்றச்சாட்டுகளை பார்க்கலாம். சஜித் பிரேமதாச சொல்கின்றார், ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்கவும் கூட்டு அமைத்து தன்னை தோற்கடிக்க முயல்கின்றார்கள் என்று. அனுரகுமார திசாநாயக்க வெல்லப் போகிறார், அவருக்கு எதிராக தான் தான் போட்டியிடப் போகிறேன் என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்க சொல்லி வருவது உண்மையாக வந்து கொண்டிருக்கின்ற சஜித் பிரேமதாசவை வெல்ல விடாமல் செய்கின்ற முயற்சி என்று சஜித்தின் கூட்டணியில் இருப்போர் பல பேர் சொல்லி வருகின்ற குற்றச்சாட்டு. அனுரகுமார திசாநாயக்கவை வெல்ல வைக்க செய்யப்பட்ட ஏற்பாடை டம்மி வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க நிறுத்தப்படுகின்றார். முஜிபுர் ரஹ்மான் தன்னுடைய குற்றத்தை சுமத்துகிறார். மறுபக்கம் அனுரகுமார திசாநாயக்கவை ரணில் விக்ரமசிங்க சாடுகிறார். அனுரகுமார திசாநாயக்க இப்போது மேடைக்கு மேடை வெளிப்படுத்தி வருகின்ற விடயங்களும் அவரது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லப்படுகின்ற வளமான வாழ்க்கை, அழகான நாடு என்று சொல்லப்படுகின்ற விடயங்களும் தன்னுடைய அரசாங்கம் முன்வைத்திருக்கின்ற திட்டங்களின் அப்படியே கொப்பி அடிக்கப்பட்ட விடயங்கள் என்று சொல்லி சாடுகின்றார். தேசிய மக்கள் முன்னணி தன்னுடைய வலிமையான நிலைப்பாட்டிலிருந்து முற்றுமுழுதாக மாறி தன்னுடைய நிலைப்பாட்டிலே இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது என்று குறிப்பிடுகிறார். அனுரகுமார திசாநாயக்க நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கூட்டத்தில் சொல்லியிருக்கின்ற விடயம், ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச போன்றோர் நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வடக்கில் ஒரு பேச்சு, தெற்கில் ஒரு பேச்சு. வடக்கில் வழங்குகின்ற உறுதிமொழியை அல்ல அவர்கள் தெற்கிலே சொல்வது, அவர்களுக்கு வேறு கருத்துக்களை கொண்டு வருகின்றார்கள் என்று சொல்லி பரஸ்பரம் குற்றம் சுமத்துகிறார். எனவேதான் புதிய பாதையில் செல்கின்ற தங்களுக்கு வாக்களிக்குமாறு அவர் கூறுகின்றார். இந்த குற்றச்சாட்டுகள் மக்களால் எவ்வாறு எடுத்துக் கொள்ளப்படுகின்றன? அவர்கள் ஆதாரங்களாக இதை எடுத்துக் கொள்கிறார்களா, இல்லாவிட்டால் மேலோட்டமாக இந்த உரைகளில் மட்டும் மயங்கி அவர்கள் செல்கின்றார்களா? இந்த கேள்வி ஒரு முக்கியமான விடயம். இப்போது நான் உங்களிடம் கேட்கின்ற ஒரு விடயம், இந்த தேர்தல் பிரசாரங்கள் ஆரம்பித்த போதும் கேட்டிருந்தேன், நீங்கள் ஒருவரை உங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்வதற்கு முக்கியமாக கொள்கின்ற விடயம் என்ன? அடிப்படையான விடயமாக நீங்கள் கொள்கின்ற விடயம் என்ன?
ஒரு விடயம் இருக்கும் தானே, இல்லாவிட்டால் 4-5 விடயங்களை வைத்து லிஸ்ட் பண்ணி இவர் இதுக்கு பொருத்தம், இது இவருக்கு பொருத்தமானது, எனவே இவருக்கு வாக்களிக்கலாம், இவர் முதலாம் அவர், இவர் இரண்டாம் அவர், மூன்றாம் அவர் என்ற விடயங்களை தீர்மானிக்கின்றீர்களா? அடுத்த இரண்டாவது ஒரு கேள்வி, கமெண்ட்ஸ் மூலமாக நீங்கள் இதற்கு பதிலளிக்கும் போது இம்முறை இந்த வாக்களிப்பின் நடைமுறைகள் எவ்வாறு இருக்க போகிறது என்று பார்க்கலாம். இதிலே சொல்லப்பட்ட முக்கியமான விடயமாக அண்மை காலத்தில் 3 வேட்பாளர்களை தெரிவு செய்கின்ற நோக்கம் உங்களுக்கான விருப்ப தெரிவோடு சேர்த்து போடுகின்ற நோக்கம் இருக்கிறதா, இல்லாவிட்டால் தனியே ஒருவருக்கு மட்டும் புள்ளடியிடப் போகின்றீர்களா? இப்போது இங்கே ஒரு கேள்வி, யாழ் மைந்தன், மத்திய வங்கி பிணைமுறை சம்பந்தமாக என்னென்ன குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்றன? மேடைக்கு மேடை வைக்கப்பட்டது. ஆனால் பார்க்கும் போது இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை இப்பொழுது முன்வைத்துக் கொண்டிருப்பவர் தனியே அனுரகுமார திசாநாயக்கவாக மட்டும் தெரிகிறது. மற்றவர்கள் தாங்கள் வந்தால் என்ன செய்வோம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதுபோல தனித்தனியாக ஒவ்வொருவர் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது இருக்கின்ற மிக முக்கியமான மத்திய வங்கி பிணைமுறை குற்றச்சாட்டுகள் பற்றி பெரிய அளவில் கடந்த தேர்தலில் சொல்லப்பட்டதை போல, இல்லாவிட்டால் கடந்த பொது தேர்தலில் முன்வைக்கப்பட்டதை போல பாரிய குற்றச்சாட்டுகள் ஏதோ ஒரு காரணத்தால் சொல்லப்படாமல் இருப்பதாக தெரிகிறது. இன்னும் ஒரு விடயமும் மிக முக்கியமான ஒன்று, பாரதம் பக்கத்து நாடு இந்தியா சஜித் பிரேமதாசவுக்கு தன்னுடைய ஆதரவை வலிந்து தெரிவித்து வருவதாகவும் அந்த அழுத்தம் காரணமாகத்தான் பல பேர் சஜித் பிரேமதாசவின் பக்கம் இப்போது சார்ந்து கொண்டிருப்பதாகவும் தெரிகிறது. நேற்றைய நாளில் ஊவா மாகாண ஆளுநராக இருந்த MJ Muzammil தன்னுடைய பதவியிலிருந்து விலகி உடனடியாக ஐக்கிய மக்கள் சக்திக்கு தன்னுடைய ஆதரவை வழங்குவதாக தெரிவித்திருந்தார். அவர் அதற்கு முதல் இந்திய தூதுவரை சந்தித்திருந்தார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று சிங்கள ஊடகங்களில் இன்றைய நாளில் காணப்பட்டிருந்தது. எனவே இந்த விடயங்களை நாங்கள் இங்கே அழுத்தமாக பார்க்க வேண்டும். யார் யாருக்கு பின்னணியில் என்ன காரணத்தால் இருக்கின்றார்கள். இப்படி இருக்கும்போது தமிழ் அரசு கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தது மத்திய குழுவின் அறிக்கை மூலமாக. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இன்று வரை அந்த சர்ச்சை பெரிய அளவில் ஓய்ந்ததாக இல்லை. தேர்தல் பிரசாரங்களை பற்றி இன்னும் பேச்சில்லை. சஜித் பிரேமதாச வடக்கிலே தன்னுடைய பிரசாரங்களை முன்னெடுக்கும் போதோ கிழக்கிலே தன்னுடைய பிரசாரங்களை முன்னெடுக்கும் போதோ தமிழரசு கட்சி தன்னுடைய ஆதரவை எவ்வாறு வழங்கப் போகிறது என்ற கேள்விகள் இருக்கும் போது அன்றைய நாளின் அந்த மத்திய குழு கூட்டத்துக்கு தலைமை தாங்கி இருந்த சிரேஷ்ட உபதலைவரும் வடமாகாண சபையின் அவைத்தலைவருமான CVK Sivagnanam Sajith பிரேமதாசவை ஆதரிப்பது என்று எடுத்த தீர்மானம் முறைப்படி எடுக்கப்பட்டது தான் என்று சொல்லி இன்றைய நாளில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கிறார். வெள்ளிக்கிழமை என்று இடம்பெற்ற இந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக மீண்டும் கூட்டத்தை கூட்ட வேண்டிய தேவையில்லை, மத்திய குழு கூட்டமானது முடிவடைந்துவிட்டது, தீர்மானம் எடுக்கப்பட்டாயிற்று. எனவே கட்சியில் அவர் இவர் வரவில்லை என்று பார்த்துக் கொண்டிருந்தால் கூட்டத்தை நடத்த முடியாது, காலம் சென்றுவிடும், தேர்தலுக்கான காலம் வந்துவிடும். எனவேதான் வந்த உறுப்பினர்கள், மத்திய குழு செயற்குழு உறுப்பினர்கள் 30 பேர் வருகை தந்திருந்தார்கள். அவர்கள் எடுத்த தீர்மானம் தான் சரி. எடுத்த தீர்மானத்தில் உடன்பாடு இல்லை என்றால் சொல்வதற்கான ஜனநாயக உரிமை கட்சியில் எல்லோருக்கும் இருக்கிறது, அதனை அவர்கள் சொல்லலாம். ஆனால் கட்சி தீர்மானம் உரிய கோரம் நிறைவேற்றினோடு இடம்பெற்ற தீர்மானம், அதுதான் நடைமுறைப்படுத்த வேண்டியது, அதை மாற்ற வேண்டிய தேவை கிடையாது என்று முதலும் முடியுமாக அவர் இப்போது சொல்லிவிட்டார்.
இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இப்போது பல்வேறு உடைவுகள், பல்வேறு பிரிவுகள், இப்படியான விடயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் சேர்க்கப்பட்டிருக்க, ஜனாதிபதி தேர்தல் பற்றி இதுவரைக்கும் அதிகரித்து வருகின்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை பற்றியும் தேர்தல் ஆணைக்குழு கவலை தெரிவிக்கிறது. தேர்தல் கண்காணிப்பாளர்கள், சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்கள் நாட்டுக்கு வந்துவிட்டார்கள். அவர்கள் இப்பொழுது நாட்டின் பல்வேறு இடங்களிலும் இருக்கின்றார்கள். இப்படி இருக்கும்போது கடந்த 24 மணித்தியாலங்களில் மட்டும் 233 முறைப்பாடுகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்திருப்பதாக சொல்லியிருக்கிறது. இதுவரைக்கும் தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து 2387 முறைப்பாடுகள் தேர்தல் விதிமுறைகளை மீறியது தொடர்பாகவும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக 11 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றிருப்பதாக தெரிகிறது. ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் இன்று வரையான இந்த காலப்பகுதியில் இந்த எண்ணிக்கை பதிவாகி இருக்கிறது. ஆனால் இம்முறை வன்முறை சம்பவங்கள் குறைவாகத்தான் இருக்கின்றன. ஆனால் போட்டித்தன்மை அதிகரித்த ஒரு தேர்தல், எல்லோருக்கும் இடையில் மிகப்பெரிய தேர்தல் போட்டி ஒன்று இருக்கிறது என்ற காரணத்தால், பலமுனை போட்டி இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக வன்முறை சம்பவங்களும் இப்படியான அத்துமீறல் சம்பவங்களும் இடம்பெறலாம் என்று ஒரு அச்சம் ஒன்று நிலவுகிறது. இந்த விடயத்தில் தான் உயர் நீதிமன்றத்துக்கான புதிய நீதியரசர்கள், மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கான புதிய நீதியரசர்கள் நியமனம் பற்றிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அரசியலமைப்பின் 107வது சரத்தின் பிரகாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கான 4 புதிய நீதியரசர்களின் நியமனம் பற்றிய செய்தி வெளியாகி இருக்கிறது. மேல் நீதிமன்ற நீதிபதிகளான KMGH Kulatunga, D Thotawatta மற்றும் RA Ranaraja ஆகியோர் இப்போது மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கான புதிய நீதியரசர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல முன்னாள் சிரேஷ்ட பிரதி மன்றாடியார் நாயகம் MCLVB கோபல்லாவும் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக முன்னிலைப்படுத்தப்படுகிறார். இன்றைய நாளில் அவர்களுக்கான நியமனங்கள் வழங்கப்பட்டன. இன்னும் ஒரு செய்தி, ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது இந்த அஞ்சல் சுங்கத்துக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வருமானம் பற்றிய ஒரு செய்தி மிக முக்கியமானது. அண்மை காலத்தில் சுங்க வரிகள் பற்றியெல்லாம் பேசப்பட்டிருந்தது. முதல் தடவையாக வரலாற்றின் அடிப்படையில் பதியப்படக்கூடிய 1 ட்ரில்லியன் ரூபாய் சுங்க வருமானம் இம்முறை கிடைத்திருக்கிறது என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது அரசாங்கத்தின் திட்டங்களுக்கான வெற்றி என்று சொல்லி ஒரு பக்கம் பிரசாரப்படுத்தப்பட்டது. சுங்க பணிப்பாளர் நாயகமான சரத் நோனிஸ்தான் இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார். 8 மாதத்துக்குள், இந்த வருடத்தின் முதல் 8 மாதத்துக்குள் இந்த 1 ட்ரில்லியன் ரூபாய் வருமானம் சுங்கத்தின் மூலமாக கிடைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக 2024ஆம் ஆண்டில் சர்வதேச நாணய நிதியத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட 1.5 ட்ரில்லியன் ரூபாய் வருவாய் இலக்கை இலங்கையினால் சுங்க திணைக்களத்தினால் அடைந்து கொள்ள முடியும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அரசாங்கத்துக்கு இப்போது இந்த பொருளாதாரம் தொடர்பாக, நிதியியல் துறை தொடர்பாக கிடைக்கின்ற அத்தனை விடயங்களும் நிச்சயமாக அவர்களது தேர்தல் பிரசார விளம்பரங்களாக அமைய போகின்றன. ஆனால் தேர்தல் திணைக்களமானது இந்த விடயங்கள் தொடர்பாக இது சரி, அரசாங்கம் வருமான ரீதியாக எடுத்த வெற்றி, அதுபோல அவர்களது திட்டங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று சொல்லி இங்கே இதை குறிப்பிட்டுக் கொள்ளலாம். ஆனால் மிக முக்கியமான ஒரு விடயமாக அரசாங்கம் நிதி சலுகைகளை வழங்கி, இல்லாவிட்டால் தங்களுடைய மக்கள் வரிப்பணத்தில் இருந்து எடுத்து வழங்கப்படுகின்ற சலுகைகள், புதிய நியமனங்கள் மூலமாக தேர்தல் பிரசாரங்களை செய்ய முடியாது என்று சொல்லி இப்போது அறிவிக்கப்படுகிறது. அது எந்த ஒரு விதமாகவும் தேர்தல் விதிமுறைகளை மீறுகின்ற செயற்பாடாக அமையக்கூடாது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருப்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். நேற்று மலையக பகுதியிலிருந்து ஒரு முக்கியமான செய்தி ஒன்று கிடைத்திருந்தது. குறிப்பாக கல்வி ராஜாங்க அமைச்சரான அரவிந்தகுமார் கடந்த 37 வருடங்களாக தன்னகப்படுத்தி வைத்திருந்த ஹட்டன் தோட்ட கம்பெனிக்கு சொந்தமான லிந்துலை ஹென்ஃபோல் தோட்டத்தில் உள்ள உத்தியோகபூர்வமான இல்லம் நுவரெலியா மாவட்ட நீதிமன்ற பதிவாளரால் வீட்டிலிருந்த பொருட்கள் கணக்கெடுக்கப்பட்டு தோட்ட நிர்வாகத்துக்கு வழங்கப்பட்டுகிறது என்ற செய்தி வெளியாகி இருந்தது.
தனது உரிமையில்லாத தோட்ட உரிமையான அந்த வீட்டை அவர் கைப்பற்றி வைத்திருந்தார் என்பது நீதிமன்றத்தில் முறைப்பாடாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து நீதிமன்றத்தின் தலையீட்டினால் இது வழங்கப்பட்டுகிறது என்பது இப்போது உங்களுக்கான தேர்தல் பதிவு விடயங்களை பற்றி சொல்லிவிட்டு இந்த நாளின் செய்திகளை நிறைவுக்கு கொண்டு வரலாம் என்று நம்புகிறேன். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் இணையதளம் இருக்கிறது, election.gov.lk என்ற இணையதளம். இதிலே நீங்கள் 3 மொழிகளில் தேவையான மொழியை தெரிவு செய்து கொள்ளலாம். அதிலே 3 பிரிவுகள் இருக்கின்றன. உங்களது ஹோம் பேஜ் என்று சொல்லப்படுகிற வரவேற்பு பக்கத்திலே அதிலே ஒன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் இணையதளம், அதுபோல இ சேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மூன்றாவது மிக முக்கியமானது இப்பொழுது உங்களுக்கு தேவையான ஒன்று தேருணர் பதிவு விவரம் என்று சொல்லி ஜனாதிபதி தேர்தல்கள் 2024 என்று இருக்கிறது. அது பிளிங்க் ஆகி கொண்டிருக்கும் அந்த இணையதளம். நாளைய தினம் முழுமையான காணொலி ஒன்றில் உங்களுக்கு விளக்கப்படங்களோடு கொண்டு வருகிறேன். அதிலே நீங்கள் சென்று கிளிக் செய்தால் உங்களது தேசிய அடையாள அட்டை இலக்கம், அதுபோல உங்களது எந்த மாவட்டத்துக்கு நீங்கள் உரித்தானவர்கள், எந்த மாவட்டத்தில் உங்களை பதிவு செய்திருக்கின்றீர்கள், அதுபோல ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் தெரிவு செய்யப்படக்கூடிய ஒன்றா, இல்லாவிட்டால் அல்பிட்டிய பிரதேச உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான தேர்தல்கள் இப்பொழுது கோரப்பட்டுகின்றன. பல்வேறுபட்டோரும் தங்களது தேர்தல் விண்ணப்பங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த தேர்தலில் உங்களுக்கான வாக்கு இருக்கிறதா, அது பற்றிய முழுமையான விவரங்களை நீங்கள் பதிவு கொள்ளலாம். மறக்காமல் உங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் இப்போது வருகிறதா என்று பாருங்கள். இல்லாவிட்டால் கிராம சேவரிடம் நீங்கள் கேட்கலாம். சரியான காலத்திலே வந்து சேராவிட்டால், ஒரு வாரம் தேர்தலுக்கு ஒரு வாரம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து சேராவிட்டால் இது தாமதம் என்று நீங்கள் அறிந்து கொண்டு உடனடியாக உங்கள் கிராம சேவகரிடம் விவரங்களை கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். அப்படி இல்லாவிட்டால் சில நேரங்களில் தபால் மூலமான உங்களுக்கான அனுப்பி வைப்பதில் தாமதமாகும். எனவே நீங்கள் அங்கேயும் சென்று பெற்றுக்கொள்ளலாம். அவை அன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை நான் ஏற்கனவே கேட்டுக்கின்ற ஒரு சில கேள்விகளுக்கான விடைகளை இங்கே கொண்டு வாருங்கள். அதுக்கு முதல் இந்த பிரதான வேட்பாளருக்கான தாக்குதல் அச்சுறுத்தல் குறித்த செய்தி ஒன்று வெளியாக இருந்தது இல்லையா, அதை பற்றி ஒரு சில விடயங்களை சொல்லிவிட்டு போகணும். இதுவரைக்கும் யார் என்று சொல்லி இங்கே அறிவிக்கப்படவில்லை. உடனடியாக இது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மூலமாக வெளியிடப்பட்ட தகவலின் அடிப்படையில் கொழும்பு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் இது பற்றிய விசாரணைகள் உடனடியாக இப்பொழுது எடுக்கச் சொல்லியிருப்பதாக தெரிகிறது. இந்த செய்தி முன்னாள் போலீஸ் அதிகாரி ஒருவர், கண்டியைச் சேர்ந்த முன்னாள் போலீஸ் அதிகாரி ஒருவர் மூலமாக அவருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் உடனடியாகவே இந்த தகவலை அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வழங்கி இது பற்றிய விடயங்களை இப்பொழுது கொண்டு சென்றிருப்பதாக இங்கே தெரிகிறது. அதுபோல இது சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்படும் இடத்தில், இல்லாவிட்டால் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்படும் இடத்தில் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்று இப்பொழுது பிரதான மேஜிஸ்ட்ரேட் நீதவானான திரிநகமகே இது பற்றிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அவைதான் நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற மிக முக்கியமான கேள்விகள், குறிப்பாக ஒவ்வொரு நாளும் நான் ஒவ்வொரு பதிவுகளை யார் சம்பந்தமாக இடும்போது, உதாரணமாக நேற்றைய நாளில் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் ஆற்றிய உரையின் முழு பதிவை தந்திருந்தேன். 54 நிமிடங்கள் கிட்டத்தட்ட. உடனடியாக எல்லோரும் வந்து நீங்கள் மேனிப்புலேட் செய்து திசை காட்டி, அதாவது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவை எடுத்து தருகின்றீர்கள், தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்கின்றீர்கள் என்று ஒரு சிலர். அதுக்கு முதல் நான் பொது வேட்பாளர் சங்கு சின்னத்திலே போட்டியிடுகிற அரியநேத்திரனின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்ட வேளையில் அதை தனி காணொலியாக பதிந்த வேளையில் நீங்கள் சங்கு சின்னத்துக்கு தேவையில்லாமல் முன்னுரிமை கொடுக்கின்றீர்கள், தமிழரசு கட்சியை கைவிட்ட வேட்பாளர் அவர், எனவே திட்டமிட்டு நீங்கள் வாக்களிப்பிருக்கின்றீர்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். அதற்கு முதல் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு என்று சொன்னார்கள், ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு என்று சொன்னார்கள். இதுவரைக்கும் திலீப் ஜெயவீரவுக்கு நாமலுக்கும் ஆதரவு என்று தான் யாரும் குறிப்பிடவில்லை. ஒவ்வொரு நாளும் செய்திகளை அவதானித்தால் நான் ஒவ்வொருவருக்கும் ஆதரவு போல தெரியும். ஆனால் நான் இந்த வெள்ளை சட்டை போலதான் அப்படியே தான் இருப்பேன், அவ்வளவுதான் விஷயம். எனவே தெரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். ஆனால் விமர்சனங்களை தாராளமாக முன்வையுங்கள், அது மிக முக்கியமானது. அதுபோல வினாக்களை தொடருங்கள். அந்த வினாக்கள் தான் நாங்கள் எங்கே இருக்கிறோம், எந்த திசை நோக்கி செல்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஜனாதிபதி தேர்தலுக்கு இப்போது இன்றைய நாளில் 7ஆம் தேதி அதிகாலை ஆயிருக்கின்ற நேரத்தில் இன்னும் சரியாக 2 வாரங்கள் இருக்கின்றன. அடுத்த சனிக்கிழமை போய் அதற்கு அடுத்த சனிக்கிழமை 21ஆம் தேதி இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தலுக்கான மை பூசி வாக்களிப்பு ஆரம்பிக்கும். மீண்டும் சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.